சசிகலா அவர்கள், தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் அப்படிங்கிறது. நீங்க மூணு பேரும் ஒன்னா இணைஞ்சு நிக்கும் போது அந்த சமூக ரீதியா இணைஞ்சிட்டீங்க, ஜாதி ரீதியா இணைஞ்சிட்டீங்கன்ற விமர்சனத்தை தவிர்க்க முடியாது.
அதுக்குதான் நான் பதில் சொன்னேன். திரு பன்னீர்செல்வத்தை அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு கொண்டதுனால நாங்க பிறந்த சமுதாயத்துல பிறந்தவர்னு நீங்க நினைச்சிருந்தா, அவர் விலகின உடனே நாங்க தான் இப்ப இருந்தோம். நாங்க நினைச்சிருந்தா திரு திண்டுக்கல் சீனிவாசனை, அது மாதிரி திரு OS Maniam வந்து கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தவர், அது மாதிரி இன்னும் எத்தனை திரு காமராஜ் இருக்காரு, சொல்றேன், திரு விஜயபாஸ்கர் இருக்காரு, இது மாதிரி இல்லாம இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்க ஆக்கியிருந்தோம்னா நீங்க சொல்லலாம். பழனிசாமி எங்க மாமாவா மச்சானா?
இல்ல, அந்த விமர்சனத்தை தவிர்க்கணும் தானே அவர் ஆக்குறீங்க. இல்ல நீங்க துணை பொதுச் செயலாளரா இருக்கிறீங்க, இன்னொரு சமூகத்துல இருந்து அவங்க வரணும் அப்படிங்கிற.
அதனால அவரை முதலமைச்சரை ஆக்கிற முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் இவங்க எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தான் என்ன துணை முதலமைச்சராக எங்க சித்தி அறிவிக்கிறாங்க. இன்னொன்னு அன்னைக்கு நினைச்சு ஏங்க முதலமைச்சர் பதவிக்கு வந்து எங்க சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் ஆக்கியிருந்தா நீங்க சொல்லலாம். அதான் கேட்கிற பழனிசாமி எங்க மாமானா மச்சானா? அந்த காலகட்டத்தில் திரு பன்னீர்செல்வம் அடுத்த இடத்துல நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தார் திரு இருந்தார். அதுதான் கொண்டு வந்தோமே தவிர எங்களுக்கு ஜாதி பற்றெல்லாம் இருந்தா திரு சீனிவாசனே கொண்டு வந்திருக்க முடியும், யாரும் மறுத்திருக்க மாட்டாங்க.
இல்ல, உங்களுக்கு பற்று இல்ல நீங்க சொல்றீங்க, நாங்க என்னைக்குமே நியூட்ரலா இருந்திருக்கோம் அப்படின்னு. Okay, that is fine.
நீட்டா இருக்கும்.
இல்ல இல்ல, ஆனா வெளியில இருந்து
இன்னொன்னு அண்ணா திமுகல நாங்கெல்லாம் அம்மாவுடைய தொண்டர்கள்ங்கிற பேர்ல நாங்கெல்லாம் தான் ஒன்னா இருப்போம். இப்ப எங்க கட்சியில பாத்தீங்கன்னா எல்லா தரப்பு தமிழ்நாடு ஃபுல்லா நிர்வாகிகள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க. நீங்க அதாவது ஒருத்தரை குற்றம் கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக பர்செப்ஷன் வந்து நாங்க ஏங்க பிறந்தப்ப நாங்கெல்லாம் ஒரே சமுதாயத்துல பிறந்தது எங்க தவறா?
இல்ல, அந்த பெர்செப்ஷன் நீங்க வந்து தவிர்க்க முடியாதுல்ல.
நானும் திரு பன்னீர்செல்வம் முக்குலத்தோரா பிறந்தது எங்கள் தவறா? நீங்க சொல்லுங்க. பிறப்பால அது வந்து இயற்கையா நடக்கிற விஷயம். உண்மையிலே சொன்னா திரு செங்கோட்டையனுக்கு தெரியும், அவர் என்கிட்ட வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்துங்கன்னு சொன்னார். நானும் அம்மாட்ட சொன்னேன், இல்லப்பா நான் சேடப்பட்டிக்கு பதவி இது கொடுக்கல, அதனால நீ அங்கே போய் நில்ல.
அதனாலதான் தேனிக்கு போனீங்க.
அதனாலதான் பெரியகுளத்துக்கு போனேன். அப்ப பெரியகுளம் அங்க வந்து திரு பன்னீர்செல்வம் இருக்கிறாரு, அவர் வந்து தேவர்னு எனக்கு தெரியுமா. அதிமுக தொண்டர்லாம் சமுதாயம் பார்த்து பழக மாட்டோம்.
ஓகே.
பிறப்பால ஒரே சமுதாயத்துல பிறந்தது எங்க தவறுனா வேணா சொல்லுங்க, நான் வேற ஏதாவது சமுதாயத்துக்கு மாறிக்கிறேன், வேணா அது ஏதாவது சட்டத்துல இடம் இருந்தா சொல்லுங்க.